ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Granny chapter ஒன்ல Christmas mode தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த கேம்லேயே கிறிஸ்மஸ் அப்டேட்டுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று விட்ருக்காங்க. அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து கிராணி மேரத்தானோட மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அதை இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Day one.
யோப்பா, என்னடா இடம் இது? ஏங்க இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் அப்டேட்னு வீடு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து வச்சுட்டாங்க. ஓகே, இந்த அப்டேட்டும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. ஓகே, வாங்க வெளியே போய் சுற்றி பார்ப்போம். என்னடா இடம் இது, மொத்தமாக மாற்றிட்டாங்க. ஆ
பேராண்டி வந்துட்டியா?
ஏ கிளவி, என்னங்க கிளவிக்கு சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டு விட்ருக்காங்க. ஐயோயோ, என்னடா இது, கிஃப்ட் இருக்குது. ஓகே, இதை அழுத்துவோம். ஆ என்னதுடா அது புகை புகையாக வருது? ஏங்க என்னவா வரப்போகுது? யாரா அது? சாண்டா கிளாஸ் கிட்ட போனால் கிஃப்ட்டு கொடுப்பாரு. சாண்டா கிளாஸ் கிஃப்ட்டு கொடுங்க. போடா டுபுக்கு. ஓகே, இப்போ இங்கே என்ன இருக்குதுன்னு வந்து தேடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர் கிரவுண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம கார் கரேஜுக்கு போய் தேடுவோம். ஓப்பன், ஒன்றுமே இல்லை. ஓகே, இங்கே பார்த்தீங்களா கன் பார்ட்டு கிடச்சிருக்குது, சூப்பரு. இது வந்து நம்ம முதல் கன் பார்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு கன் பார்ட் இருக்குது, அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். ஒன்று ஒன்றா கண்டுபிடிப்போம். ஓகே, இப்போ பொறுமையாக மேலே ஏறிட்டு நைஸாக கிளவி வராளான்னு பார்த்துருவோம். ஓகே, யாரும் வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சந்து வழியாக பூந்து அந்த சைடு போயிடுவோம். ஓகே, வந்தாச்சு. இப்போ நம்ம நேராக மேலே ஏறிட்டு நைஸாக யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை. ஓகே, இந்த கதவை திறந்துட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். ஒன்றுன்னு எழுதிருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்கா இங்கே தான் இருக்குது. ரைட்டு. ஐயோ, தள்ளி விட்டோமே. ஏங்க அந்த கிளவி வரத்துக்குள்ளே சீக்கிரம் ஓடிடணும். ஓகே, அப்படியே நேராக மேலே ஏறிடுவோம். யாரும் வரல. Okay, open. என்னடா குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க? ஓகே, பொறுமையாக இதை தள்ளிட்டு இதுக்குள்ளே குனிஞ்சு பார்ப்போம். இங்கே என்ன இருக்குது? ஓகே, திறந்துடுவோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டெடி பேர் பொம்மை தான் இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னோட ரெண்டாவது பார்ட்டு கிடச்சிருச்சு. சூப்பரு. இப்போ இந்த கன்னோட ரெண்டாவது பார்ட்டை நேராக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ப்ளூ பிரிண்ட்லேயே போய் வச்சுருவோம். ஓகே ஓகே வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த பார்ட்டு தேடுவோம். இதுக்குள்ளே எதுனா இருக்குதா? ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போ இதெல்லாம் எதுனா இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாவது கன் பார்ட்டும் கிடச்சிருச்சு. சூப்பரு. இப்போ இதையும் கொண்டு போய் வச்சிட வேண்டிதான். ஓகே, வச்சாச்சு. இப்போ கன்னு ரெடி. ஓகே, புல்லட்டை லோட் பண்ணுவோம். பண்ணியாச்சுடா. ஏ இப்போ வாங்கடா பார்ப்போம்.
பேராண்டி இங்கே தான் இருக்கியா?
ஆமாம் பாட்டி, ஆமாம், இங்கே வாங்க, உங்களுக்கு கிறிஸ்மஸ் பரிசு தரேன். ஏ டமால். ஓகே, இனி ரெண்டு நிமிஷத்துக்கு இவ தொல்லை இருக்காது. ஓகே, இப்போ நம்ம நேராக போயிட்டு கன்னோட அடுத்த புல்லட்டை லோட் பண்ணிவிட்டு நம்ம நேராக மேலே போவோம். இப்போ போயிட்டு கன்னை லோட் பண்ணிவிடுவோம். ஓகே, லோட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நேராக மேலே ஏறிடுவோம். இப்போ வழக்கம் போல் இந்த ஸ்க்ரூ டிரைவரை சுடணும். ஓகே, சுட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு நம்ம நேராக கீழே போயிட்டு அந்த ரெண்டு ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணி பார்த்து அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் சொருகுவோம். ஓகே, திருகியாச்சு. ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்டி பேட்லாக் கீ கிடச்சிருக்குது. சூப்பரு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்கடை எஸ்கேப் தான் வந்து பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இந்த பொருளை நேராக கொண்டு போயிட்டு அந்த சாக்கடைக்கு போகிற வழிக்கிட்டே போட்டு வச்சுருவோம். ஓகே, போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த சுவிட்சை அழுத்தி விட்டு போனோம். அப்போ தான் இந்த புக் ஷெல்ஃப் திறக்கும். இப்போ இங்கே வந்தோம்னா இங்கே நம்ம கன்னை வச்சு இந்த காக்காவை ஃபஸ்ட்டு போட்டு தள்ளுவோம். இப்போ நைஸாக அந்த பொருளை எடுத்துருவோம். ஏங்க கொத்துதுங்க, இந்தா சாவு. ஓகே, போட்டு தள்ளியாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இதுக்கிட்ட இருக்கிற பொருள் என்னது? ஆ, ரிமோட்டு. இந்த ரிமோட்டை என்ன பண்ணணும்னா நேராக இதை எடுத்துக்கின்னு போயிட்டு இந்த இருக்கிற ரூமு இதை திறக்கணும். ஓகே, உள்ளே என்ன இருக்குது? ஆ, கத்திரிக்கோள். சூப்பரு. இந்த கத்திரிக்கோலை நேராக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எஸ்கேப் பண்ண வேண்டிய இடத்துக்கிட்ட போட்டு வைக்கணும். ஓகே, இது இந்த சாக்கடை கிட்டேயே போடுவோம். ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து இந்த சாவியை தூக்கி இங்கே போட்டு நம்ம அடுத்த பொருளை தேட போவோம். இப்போ அப்படியே நேராக போவோம்.
பேராண்டி, நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
என்ன பாட்டி? ஒன்றும் வேண்டாம் பாட்டி, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. ஹெல்ப் பண்ணுற மூஞ்சியை பாரு.
ஏய் நில்றா.
ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், நேராக போயிட்டு இந்த புக்கை எடுத்துருவோம். பாட்டி இங்கே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புக்கு படிக்கலாமா? ஓகே, இப்போ நேராக இதை எடுத்துகிட்டு மேலே போகணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்குள்ளே ஓஹோஹோஹோ, இந்தா வாங்கிக்கோ. இவன் யாரா அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணிட்டு. ஓகே, இந்த புக்கை கொண்டு போய் இங்கே வைக்கணும், அப்போ தான் இதுக்கு உயிர் வரும். ஓகே, இப்போ நேராக வெளியே போயிடுவோம். ஐயோ
ஏய் நீ இங்கே தான் இருக்கியா? இருடா வரேன்.
ஐயோ, கிளவி வருதே, சீக்கிரம் ஓடணும். இப்போ நேராக போயிட்டு இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்போம். ஓகே, ஒளிஞ்சாச்சு. இப்போ அப்படியே இந்த சந்து வழியாக கீழே குதிச்சிருவோம். ஓகே, எஸ்கேப் ஆயாச்சு. இப்போ நேராக கீழே போயிட்டு நம்ம வந்து அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம கன்னில் இந்த புல்லட்டை ஏற்றிட்டு நம்ம வந்து முக்கியமான இடத்துக்கு போவோம். இப்போ இந்த கன்னை இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்குள்ளே சிவப்பு கலரில் ஒரு பட்டன் இருக்குல்ல, அதில் கரெக்டாக குறி வச்சு சுடணும். ஏ டபார். ஓகே, சுட்டாச்சு. இப்போ நேராக போயிட்டு இந்த கதவை திறந்துட்டு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது? ஆ, ஃப்ரீ ஸ்ட்ராப்பு. ஓகே, இது தூக்கி இங்கே நான் போடுவோம். போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ரூமில் ஆ கட்டை. சூப்பரு. இப்போ நமக்கு தேவையான மூணு பொருளும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முதல்ல இந்த ஃப்ரீ ஸ்ட்ராப்பை தாண்டி மேலே போனோம். அதுக்கு முன்னாடி கிளவியை இந்த ஃப்ரீ ஸ்ட்ராப்பில் மாட்ட வச்சுருவோம்.
ஏய்
ஓகே, பார்த்தீங்கன்னா கிளவி ஃப்ரீஸ் ஆகிட்டா. இப்போ வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இவ தொல்லை இல்லை. இப்போ இதை என்ன பண்ணுவோம், இந்த கட்டையை எடுத்துகிட்டு நேராக வந்து நம்ம எஸ்கேப்புக்கு போகிற இடத்துக்கு நம்ம வந்து போட்டு வச்சுருவோம். ஓகே, இப்போ நேராக வந்து கீழே, ஐயோ இவன் வேறு ஓடுறானே. டே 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 ஐயோ ஓடி வராங்க இவன். டா எங்கடா இருக்க? ஏங்க கண்ணு தெரிலன்னு நினைக்கிறேன். ஓகே, நைஸாக எஸ்கேப் ஆகிடுவோம். இப்போ இதை என்ன பண்ணுவோம், நேராக இந்த கட்டையை எடுத்துகிட்டு நம்ம வந்து வெளியே போயிடுவோம். ஓகே, போயாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம எஸ்கேப்புக்கு போகிற இடத்துக்கு வந்து இந்த கட்டையை வந்து போட்டுருவோம். ஓகே, சீ போ. ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பணத்துக்கு உயிர் கொடுத்தோம்ல, அது வந்து சாவியை துப்பிட்டு போயிருக்கோம். அந்த சாவியை வந்து எடுக்க போகிறோம். அதுதான் எங்கே இருக்குன்னு தெரில. ஆ, இந்தா இருக்குது. சூப்பரு. இந்த சாவியை எடுத்துகிட்டு நம்ம நேராக அந்த டனலை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓகே, திறந்தாச்சு. இப்போ ஒரு ஒரு பொருளாக இதுக்குள்ளே போடுவோம். ஓகே, ஒன்று போட்டாச்சு. இப்போ இதையும் போட்டுருவோம். ஓகே, போட்டாச்சு. கடைசியாக இந்த சாவியை எடுத்துகிட்டு நம்மளே உள்ளே குதிச்சிருவோம். ஓகே, குதிச்சாச்சு. சூப்பரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் இருக்குது. எங்கடா அந்த கட்டை? எங்கே கட்டையை காணுங்க? ஓ, உள்ளே இருக்குதா? சூப்பரு. இப்போ இந்த சாவியை உள்ளே போட்டு நம்ம இந்த கத்திரிக்கோலோடு வந்து உள்ளே குதிச்சிருவோம். டபக்கே. ஓகே, வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பொறுமையாக உள்ளே போவோம். ஏங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ளே போவோம். ஐயோ பெருச்சாளி. ஓகே, இப்போ பொறுமையாக அப்படியே அதை எடுத்துகிட்டு போவோம். எங்க எங்கங்க அது? எங்க அங்கே தாங்க நிற்கிது அது. ஓகே, இப்போ இந்த சந்து வழியாக உள்ளே போயிட்டு இதை இங்கனே போட்டு வச்சுருவோம். ஓகே, இப்போ அப்படியே போவோம்.
ஏய், இங்கதான் இருக்கியா? உன்னை தான்டா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ பெருச்சாளி துரத்துதே. ஓகே, சீக்கிரம் போய் இதில் ஒளிஞ்சிருவோம். ஓகே, ஒளிஞ்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த பொருளை எடுத்துகிட்டு வருவோம் நேராக போயிட்டு. ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த கட்டையை எடுத்துப்போம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொறுமையாக வெளியே போவோம். அது இருக்குதா? ஆ, எங்க யாரும் இல்லை, வெளியில் போயிடுவோம்.
ஏய், உள்ள ஒளிஞ்சா மட்டும் உன்னை விட்டுருவேனா? வெளியில வாடா.
ஐயோ, இப்போ எப்படியாவது இதுக்கிட்ட தப்பிச்சாகணுமே. ஓகே, போகுது. ஏங்க அது போகுது, பொறுமையாக அது பின்னாடியே போயிடுவோம். ஐயோ.
ஏய், எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
ஓகே, அதுக்கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு இங்கே வந்துட்டோம். இப்போ இந்த கட்டையும் இங்கேயே போட்டு அடுத்த பொருளை எடுப்போம். டப்புன்னு இந்த சாவி எடுப்போம். ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, உள்ளே வந்தாச்சு. இப்போ இந்த சாவியை வச்சு இது திறந்தாச்சு. சூப்பரு. இப்போ இந்த கத்திரிக்கோலை வச்சு இந்த செயின் அறுத்துருவோம். ஓகே, அறுத்தாச்சு. கடைசியாக இந்த கட்டையை வச்சு இதில் வச்சு திருப்பி விட்ருவோம். ஓகே, நம்ம இப்போ எஸ்கேப் ஆக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வழி அன்லாக் ஆயிடுச்சு. ஓகே பாட்டி பெருச்சாளி போயிட்டு வரேன், பாய். ஓகே, டப்புன்னு வெளியே ஓடிடுவோம். ஓகே
பேராண்டி, கிறிஸ்மஸ் பரிசு வாங்காமையா போறியே?
Christmas பரிசாக என்ன தருவீங்க பாட்டி?
எங்க வீட்ல இருக்கிற பழைய சேரு, பழைய டேபிள், பழைய பீரோ தாண்டா உனக்கு கிறிஸ்மஸ் பரிசு.
அப்போ அதை நீயே வச்சுக்கோடி. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் advance happy new year. Okay, bye.